ஸ்கந்தமாதே அப்படின்னா ஸ்கந்தான்னா யார்? முருகன். முருகனுக்கு தாய் யார்? தனியா நினைக்காதீங்க, நமக்குள்ளே இருக்கிற ஒரு ஆங்கிள் சந்திரகண்டேத்தி. மனைவி இருக்கு, 2 பிள்ளைங்கள் இருக்கு, எல்லாமே இருந்து கூட ஒரு 100% சன்னியாசியா வாழ்ந்து காட்டிட்டாங்க குருஜி. ஒரு அக்ரிமெண்ட் பூமிக்கு ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ்க்கு என்ன அக்ரிமெண்ட்டு அப்படின்னா அதிகமாக சக்தி கொடுக்குற நாட்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லைஃப் பர்பஸ் ஈஸியாக தெரிய வரும். நான் எதுக்கு பிறந்த அது தெரிய வரும். சோல் கான்ஷியஸ்க்கு வரணும். யாருக்கு மிருச்சு பயம் இருக்கும்? நான் பாடி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் மிருச்சு பயம் இருக்கும். யாருக்கு பயம் இருக்காது? கிருஷ்ணர் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி காட்டியிருக்காரு. பத்மபத்ரம் இவ அம்பசா அப்படின்னு சொல்லுவாங்க, நித்த பிரம்மச்சாரின்னு சொல்லுவாங்க. That is தாமரை இலை மேல நீர்த்துளி போல இருப்பாரு, ஆனா ஒட்டி இருக்க மாட்டாரு. சுத்திட்டே இருக்கும், அது ஒட்டாது. நம்ம கூட இருக்கணும், சுத்திட்டே தான் இருக்கணும் வீட்டில், சொசைட்டியில், எல்லாத்துல. ஆனா ஒட்டி இருக்கக்கூடாது, எதுல மாட்டிக்க கூடாது. இதுதான் உண்மையான சந்நியாசம். அதனால சம்சார வாழ்க்கையில இருந்து தியானம் பண்றது பெரிய விஷயம், ஞானி ஆகிறது இன்னும் பெரிய விஷயம், ஞானத்தை பெற்று மக்களுக்கு கொடுக்கறது இன்னும் பெரிய விஷயம். அப்படி பார்த்தா குருஜி 40 இயர்ஸ் பண்ணியிருக்காரு. குருஜிக்கு நம்ம கை தட்டலாம். மனைவி இருக்கு, 2 பிள்ளைங்கள் இருக்கு, எல்லாமே இருந்து கூட ஒரு 100% சன்னியாசியா வாழ்ந்து காட்டிட்டாங்க குருஜி. இப்போ இங்கே வந்தா அனைவருக்கும் ஒரு கை தட்டலாம். அவங்க கூட பிஸி தான், ஆனா வந்திருக்காங்க அந்த தியானத்திற்காக, ஞானத்திற்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரகண்டேதி அம்மனுடைய ஒரு பேரு நிலை. தனியா நினைக்காதீங்க, நமக்குள்ளே இருக்கிற ஒரு ஆங்கிள் சந்திரகண்டேத்தி அப்படின்னா அம்மன் சிம்ஹாசனேஸ்வரி, சிங்கம் மேல உட்கார்ந்து சந்திரன் சின்ன சந்திரனா இருக்கும், சீ மாதிரி அந்த ரூபம் அதுதான். அப்போ சந்திரனுக்கு நமக்கும் இருக்கிற தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதனுடைய மனம் சந்திரனுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். எத்தனை நாள் இருக்கும்? பௌர்ணமி 3 டேஸ் தவிர்த்து மற்ற 27 நாள் சந்திரனுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். இதுல என்ன நடக்குது இது கூட பார்ப்போம். ஏகப்பட்ட யோசனைகள் இருக்குது மனிதர்களுக்கு, கோடிக்கணக்கான மக்களுக்கு ஏகப்பட்ட யோசனைகள் இருக்கு. எங்கே போகுது இதெல்லாம்? ரிலீஸ் ஆகுது. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், தாட்ஸ்க்கு அந்த பவர் இருக்கு. அப்போ அந்த வேவ்ஸ் எல்லாம் எங்கே போகுது? தாட்ஸ் எல்லாம் கேர்பேஜ், குப்பா எங்கே போயிட்டு இருக்குது? சந்திரன் மேல சேருது, டம்ப் ஆகுது. டம்ப் ஆனது சும்மா இருக்குமா? ரிஃப்ளெக்ட் ஆகுது பூமிக்கு. அப்போ 26 27 நாள் அந்த டம்புடைய தாக்கத்துல இருக்கிறோம். தியானம் செஞ்சா ஹாப்பியா இருக்குதா இல்லையா? செய்யாத அன்னைக்கு எப்படி இருக்கும்? நீங்களே சொல்லலாம்.
ஏதோ மிஸ் பண்ண மாதிரி ஃபீலிங்கா.
அப்புறம் அப்புறம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி கூட இருக்கும், கண்ட்ரோலே இருக்காது. அப்போ என்ன நடக்குது? அன்னைக்கு வந்த டம்பிங் கிளீன் ஆகலை நமக்கு. அதுவே பௌர்ணமி அன்னைக்கு ஒரு அக்ரிமெண்ட் பூமிக்கு ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ்க்கு. என்ன அக்ரிமெண்ட்டு அப்படின்னா, அதிகமாக சக்தி கொடுக்கிற நாட்கள் அந்த 3 நாட்கள். எது ஒரு மாதம் முழுசா அழுக்கு பண்ணி வச்சிருக்கிறோமோ அதனை கிளீன் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு. பௌர்ணமி நாட்கள் அனைத்தும் கிளீன் பண்ணிக்கலாம். ஒரு மாசத்து கேர்பேஜ் கிளீன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மௌனமா இருக்கிறதால, உலக விஷயங்கள் குறைச்சி இருக்கிறதால, அதிகமா தியானம் பண்றதால, ஒரு டைம் ஃபுட் எடுத்து இன்னொரு டைம் லிக்விட் டயட்டு எடுத்துக்கிறதால அதிகமாக சக்தியை வந்து ரிசீவ் பண்ண முடியுது. அந்த பௌர்ணமி நாட்களில் ஆஸ்ட்ரல் சர்ஜரிஸ் நடக்கும் அதிகமாக. அண்டு ஆக்யூப்ரெஷர், ஆக்யூபஞ்சர் அனைத்தும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லைஃப் பர்பஸ் ஈஸியாக தெரிய வரும். நான் எதுக்கு பிறந்த அது தெரிய வரும். இது போல் பௌர்ணமியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுதான் சந்திர கண்டேதி. அப்போது தியானம் பண்ணால் நம்ம கூட அது தானே, பௌர்ணமி Meditation பண்ணால் நம்ம கூட சந்திர கண்டேதி. அடுத்த ஸ்டெப்பில் குஷ்மாண்டேதி அப்படின்னா மொத்த சூரிய வெளிச்சத்தோட ஸ்வயம் பிரகாசமா ஸ்வயம் ஒளியா இருந்தா எப்படி இருக்கும்? சூரியனுக்கு வேற ஏதாவது வெளிச்சம் தேவையா? கிடையாது. அதை போல தியானம் செய்யும் பொழுது, ஞானம் பெறும் பொழுது ஒரு சூரியன் மாதிரி ஸ்வயம் பிரகாசமா நம்ம வந்து ஒரு ஒளிமயமா இருப்போம். அப்போ நம்மளுக்கு இன்னொருத்தர் மேல சாஞ்சி இருக்கிற தேவை இருக்குதா? கிடையாது. சுயம் பிரகாசமா இருக்கிறோம். அதுக்கு தான் சார் சொல்லுவாரு, no doctor no medicine. Doctor கூட தேவையில்லை, எவ்வளோ முக்கியமானது அதை கூட தேவையில்லைன்ட்டாரு. அப்போ ஸ்வயம் ஒளியா இருக்கிறோம், தியானத்தோட ஞானத்தோட இருக்கிறோம். நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு நாமக்குள்ளே இருக்குது. அது பார்க்கறதுக்கு நம்மளுக்கு தியானம் வேணும், கண்டுபிடிக்கிறதுக்கு தியான ஒளி வேண்டும். அடுத்த அஞ்சாவது ஸ்கந்தமாதே அப்படின்னா ஸ்கந்தான்னா யார்? முருகன். முருகனுக்கு தாயி யார்? பார்வதி. அப்போ என்ன சொல்ல வராங்க இந்த நாமத்துல? ஸ்கந்தமாதே அப்படின்னா ஒரு பார்வதி அம்மன் போல் ஸ்பிரிச்சுவல் பேரண்டிங் பண்ணுங்க பசங்களுக்கு. ஜென்ரலாக என்ன பண்ணுறோம்? சாப்பிட்டாங்களா, படித்தாங்களா, கம்ஃபர்ட்டாக இருக்கிறாங்களா, பசங்க கஷ்டப்படக்கூடாது, இது மட்டும்தான் நம்ம பார்க்கறது. ஆனால் அப்படி வளர்க்கல பார்வதி தேவி. விநாயகர் முருகர் எப்படி வளர்த்திட்டாங்க? சித்தர்களாக புத்தர்களாக அவங்கள வளர்த்திருக்காங்க. இதில் கொஞ்சம் கிளாரிட்டி கொண்டு வரலாம் நம்ம. விநாயகருக்கு 2 பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க. யாரு? சரி, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆகலை. அப்போ எப்படி சித்தி புத்தி இருக்கும்? எப்போ சொல்லுவாங்க விநாயகர் கல்யாணம் எப்போன்னா நாளைக்கு சொல்லுவாங்க. இது ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவாங்க. அப்போ கல்யாணம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ சித்தி புத்தி எப்படி வருது? தியானம் செய்தால் சித்திகள் வரும். அடுத்த ஸ்டேஜில் புத்தத்துவம் வரும். இதுதான் சித்தி புத்தி, ஸ்பிரிச்சுவல் வைப்ஸ். அப்போ ஒவ்வொரு தாயி தங்களுடைய பசங்களை எப்படி வளர்க்கணும்? ஒரு விநாயகராக வளர்க்கணும். அந்த சித்தி புத்தியோட இருக்கணும். அதே போல முருகர் பார்ப்போம், எவ்வளோ வீரர், எல்லா அஸ்திரமும் இருக்கு, சித்திகளும் இருக்கு. அப்போ 2 பேரையே எப்படி வளர்த்திட்டாங்க? தியானத்தோட ஞானத்தோட. அதுவும் எப்படி? உலக நன்மைக்காக, அவங்களுக்காக கிடையாது, உலக நன்மைக்காக. அப்படி ஸ்கந்த மாதா சொல்லியிருக்காங்க. அடுத்தா அஞ்சனா தேவி. யார் தெரியுதா? அஞ்சனா தேவி ஆஞ்சநேயருடைய அம்மா. 2 வயசுலிருந்தே தியானத்தை சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்போ அவரு ஹனுமானா, அடுத்த வாயு புத்திரனா, ஆஞ்சநேயரா, வைர உடலா, சிரஞ்சீவியா எவ்வளோ வளர்ந்துட்டாரு ஒரு ஆன்மீக வழியாகவே. அப்படி ஒரு தாய் வளர்க்கணும். இதுதான் ஸ்கந்த மாதா. அடுத்த காச்சாயினி தேவி அப்படின்னா இதுக்கு காயத்ரி மந்திரம் சொல்லுவாங்க. ஓம் பூர்புவஸ்துவஹ தச்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மந்திரத்துல என்ன இருக்குது?
அப்படின்னா அசத்தோமா சர்க்கமயா, தமசோமா ஜோதிர்கமயா, மிருச்சோர்மா அமிர்தங்கமயா, ஓம் சாந்தி சாந்தி சாந்தின்னு சொல்லுவோம். அப்போ அசத்தோமா சத்கமயா, அசத்து அசத்தியத்தில் இருந்து சத்கமயா சத்திய வழிக்கு வர வேண்டும், செல்ல வேண்டும். தமசோமா ஜோதிர்கமயா, தமசோமா அப்படின்னா இருட்டிலிருந்து ஜோதி வழி செல்ல வேண்டும், நோக்கி செல்ல வேண்டும். மிருச்சோர்மா அமிர்தங்கமயா, மிருச்சு எதுக்கு இருக்கு? மிருச்சு சாகு எதுக்கு இருக்கு? யாருக்கு இருக்கு? உடலுக்கு இருக்கு. அப்போ பாடி கான்சியஸ்லிருந்து மிருச்சோர்மா அமிர்தங்கமயா சோல் கான்சியஸ்க்கு வரணும். யாருக்கு மிருச்சு பயம் இருக்கும்? நான் பாடி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் மிருச்சு பயம் இருக்கும். யாருக்கு பயம் இருக்காது? நான் சோல், நான் ஆன்மா, ஒரு ரோல் போட்டேன் இந்த பிரிவில் அப்படின்றவங்களுக்கு பயம் இருக்காது. அப்போ எதனை அடையணும்? மிருச்சோர்மா அமிர்தங்கமயா, அமிர்த தத்துவம். அமிர்த தத்துவம்னா அமரத்துவம், நான் இறப்பு இல்லாதவன், அந்த ஞானத்தை நோக்கி பயணம் செய்யணும். இது தெரியலன்னா, இந்த மூணு தெரியலன்னா ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. கீழே இருக்கிற மூணு சக்கர நிலையில இருக்கிறவங்களுக்கு சாந்தி இருக்காது. மூலாதாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சாந்தி இருக்காது. சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்கிறவங்களுக்கு அமைதி இருக்காது. மணிப்பூரக சக்கரால இருக்கிறவங்களுக்கு சாந்தி இருக்காது. அதனால இவங்க மூணு சக்கர நிலையில இருக்கிறவங்களுக்காக தான் ஓம் சாந்தி சாந்தி சாந்தின்னு சொல்லியிருக்காங்க. எப்பொழுது தியானம் செய்கிறோமோ அந்த காயத்ரி மந்திரத்தில் இருக்கிறது அப்ளிகபிள் ஆகுது. கனெக்டட் டு யூனிவர்ஸ், வெளிச்சத்தோட இருக்கிறது, சத்தியத்தை நோக்கி போறது, ஒன்னொன்னா நம்ம வாழ்க்கைக்கு வருது. லைஃப் பர்பஸ், நான் எதுக்கு பிறந்தேன், இதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். இதுதான் காச்சாயனி தேவி. அடுத்தது பார்த்தா காலராத்திரிச்ச அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலராத்திரி அப்படின்னு தமிழ்ல எனக்கு தெரியாது, தெலுங்குல சொல்றேன். ஃபர்ஸ்ட் காலராத்திரின்னா டேஞ்சர் நைட், ஆபத்தான ஒரு ராத்திரின்னு அர்த்தம், இரவு. அப்படின்னா எப்போ யூஸ் பண்ணுவோம் இந்த வேர்டு? சாகு வரும் பொழுது காலராத்திரின்னு சொல்லுவோம். அப்போ நம்மளுக்கு இறப்பு வந்தா கூட யமதர்மனுக்கு எதிர் போயிட்டு போராடுற சக்தி எனக்குள்ள இருக்குது அப்படின்னு காட்டுறது தான் காலராத்திரிச்ச. அந்த அளவுக்கு தைரியமா இருப்போம் நம் அனைவரும். இதுதான் அந்த அம்மனுக்கு காலராத்திரிச்சன்னு சொல்லி கொடுத்தாங்க. யமன் வந்த வரதா இருந்தா வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன், ஏன் இஷ்டம், இதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தா மகாகௌரி ச அப்படின்னா மகாகௌரி இது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கலாம். அம்மன் வந்து தியானம் பண்ணும் பொழுது தன்னுடைய உடல் மொத்தம் கருப்பா மாறுதா. எதுக்கு கருப்பா மாறுது அப்படின்னா நம்ம கொண்டு வந்த கர்மங்கள் எத்திரிக் பாடியிலிருந்து பௌதீக உடலுக்கு வந்து அந்த கர்மா அனைத்தும் சேர்றதால கருப்பா மாறுகிறது. எப்பொழுது தியானம் இன்னும் கண்டினியூ பண்றோமோ ஆட்டோமேட்டிக்கா அந்த உயிரி சக்தியால ஒவ்வொரு கணமும் டிஎன்ஏல இருக்கிற ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நாடியும் சுத்தி ஆயிட்டி அந்த கர்மாலிருந்து விலகி வருவோம், கிளியர் ஆயிடுவோம். இங்கே இன்னும் ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன பாயிண்ட் அப்படின்னாக்கா ஒரு சிவனுடைய ஹெல்ப்போட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு சிவனுடைய ஹெல்ப் வேணும் அப்படின்னா இது புதுசா வர மாஸ்டர்ஸ்க்காக சொன்ன பாயிண்ட்டு.